கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 12ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த இடத்திலே ஒளி என்று இயேசு யாரை சொல்லுகிறார் என்றால் தன்னை குறித்து தான் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் அடுத்த வசனத்தையும் வாசிப்பீர்கள் என்றால் அவர் சொல்லுகிறார், ஒளி உங்களோடு இருக்கும் போதே ஒளியின் பிள்ளைகளாய் நீங்கள் நடவுங்கள், ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவரே ஒளி. ஆகவேதான் இன்னொரு இடத்தில் சொல்லியிருப்பார், நானே உங்களுக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, அவர் நமக்கு ஒளியாய் இருக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில் ஒளியாய் இருக்கும் போது நாம் நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நாம் என்னென்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறோமோ அதை தாமதப்படுத்தாமல் ஆண்டவர் நம்மோடு இருக்கும் போதே செய்து ஆக வேண்டும் என்று மறைமுகமான ஒரு காரியத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இருளில் நடக்கிறவன் அவன் எங்கே போகிறான் என்று தெரியாதிருக்கிறான். ஆனால் ஒளியாகிய நான் உங்களோடு இருக்கும் போது நீங்கள் அந்த ஒளியில் நடப்பீர்கள் என்றால் வழி தப்பி போக மாட்டீர்கள். நீங்கள் எதை நினைத்திருக்கிறீர்களோ அதை நிச்சயமாய் சென்றடைவீர்கள் என்பதை உள்ளான கருத்துக்குள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒளியாயிருக்கிறார். நம்மோடு இருக்கும் போதே நாம் அவருக்கும் அவருடைய ஊழியத்திற்கும் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் நாம் செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருக்கிறார். உண்மைதான். இங்கே அந்த ஒளி இல்லை என்றால் என்று எதை குறிக்கிறது என்றால், அங்கே ஆண்டவர் பிசிக்கலாக இல்லாமல் போகும் நாட்கள் வரும் என்பதை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒளி இல்லாமல் போகும் என்கிற வார்த்தை எதை குறிக்கிறது தெரியுமா? நியாய தீர்ப்பு நாளை குறிக்கிறது. அந்த நாட்களில் நாம் சரியானதை செய்திருப்போம் என்றால் நாம் நித்திய நித்தியமாய் அவரோடு ஒளியிலே சந்தோஷமாய் இருப்போம். ஆனால் நாம் ஒளியில் நடக்காமல் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாம் அப்படியே இருந்திருந்தால் ஒருவருக்கும் உதவி செய்யாமல் நம்மால் எப்படி பரலோகத்தை சென்றடைய முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, காலத்தை வீணாக்காதிருங்கள். இருக்கிற நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். விசேஷமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கும் போதே என்னவெல்லாம் அவர் செய்ய விரும்புகிறாரோ அதை எல்லாம் செய்ய உங்களை இடம் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.